அழகிய கூப்பிடுப்பா நிமலன், அழகிய கூப்பிடு. அழகி அழகி ஓ
அழகி, இதெல்லாம் ரொம்ப டூ மச்சு. நீ ஃபுல்லா வீட்டில் நீ தான் இருக்கிற. மம் மம் மம். உனக்கு ஏன் பொறுக்கல?
என்ன சவுண்ட் விடுது?
ஏன் ஆ?
நீ கத்து, நீனும் கத்து.
ஏன்னு கேட்குறேன்.
என்ன அழகிய
ஏன் அழகி இப்படி பொறாம பிடிச்சி அலையிற?
இந்த சிரிக்கிறான். என்ன சாமி
அழகி, தம்பி பயப்படுறான், நீ கத்தாத அழகி. அங்க இருந்துட்டு
கத்துறாளா? அழகி கத்துறாளா? ம் ம் கத்துறாளாடி, கத்துறாளா?
சத்தம் போடாத அழகி, தம்பி ப பயப்படுறான்ல. ஆ?
என்னது சத்தம் போடுதா? அழகி கத்துதா?
காது அடைக்குது அழகி கத்துறது.
ம்
ஆ, தம்பி குட்டிக்கு காது அடைக்குதாடி.
அப்பாடி.
ஆ? அப்படியே தம்பி விளையாடுறத பார்த்துட்டு இருக்கணும். சவுண்டு உட்டின்னு வச்சுக்க நீயே.
ம்
ஆ. அப்புறம் பாரு அழகி, தம்பி கொஞ்ச நேரம் தானே வரான், ஏன் அழகி இப்படி பண்ற? ஆ? சத்தம் போடக்கூடாது, தம்பி பயப்படுறான்ல. ஆ, சமத்து பிள்ளையே படுத்துருக்கணும் நீ.
இது துரு போடுது.
ஆ, தம்பி விளையாண்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுவான். ஓகேவா? நோ அழகி, சத்தம் போடாத, தம்பி பயப்படுறான். சொன்ன கேளு பாப்பா. நீ நல்ல பிள்ளையே இல்லையா? ஆ, நல்ல பிள்ளையா இல்லையா நீ? ஏன் இதுதான் கோவம்? தம்பி டெய்லியும் தானே வரான். ஏ
இல்ல சாமி,
அச்சச்சோ, ஏண்டி தங்கம் அழகி அடிச்சிருவோண்டி நம்ம.
மோசம்
ஏ அழகி, சொல்ற பேச்சு கேட்க மாட்டியா?
பயந்துட்டியா? பயந்துட்டியா? இல்லடி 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 இல்லடி
தம்பி அழுகுறான் பத்தியா? சத்தம் போடாத அழகி.
இல்லடி இல்லடி இல்லை பய.